ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கேரளாவுக்கு தாங்க வந்திருக்கோம். குறவன் குறத்தி பார்க்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், அருமையாக இருக்குது பார்க்கவேவும். நான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன்.
குறவன் குறத்தி அம்மாவையும் ஐயாவை பார்த்து நான் அசந்து போயிட்டேங்க.
பார்க்க வேண்டிய இடம்.
அப்பா சான்ஸே இல்லை, சொல்ல வார்த்தையிலே இல்லைங்க. குறவன் குறத்தி பார்க் எங்கே இருக்குன்னா தூக்கு பாலத்திலேருந்து நாமக்கல் மீட்டில் தாங்க இருக்குது குறவன் குறத்தி பார்க்கு. பார்க்க வேண்டிய இடம், அருமையாக இருக்குது. ஒரு டைம் வந்தீங்கன்னா அடுத்தடுத்து வரணும்னு தோணும், அப்படி இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பாறை மேலே உச்சியில் நின்று இந்த அழகை ரசிக்கிறாங்க. ஆனால் வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. இங்கேருந்து நடந்து போய் அந்த உச்சி மேலே அந்த பாறை மேலே நின்று அழகை ரசிக்கிறாங்க பாருங்கள். அப்போ எப்படி இருக்கும் நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், நம்ம சொன்னால் உங்களுக்கு தெரியாது. பாருங்கள், அருமையாக இருக்குது கிளைமேட்டு. நாங்கள் போன டைம் சாயந்தரமா, அப்போ நல்லா இருந்துச்சு, வெயில் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. கேரளா உண்மையே நல்லாயிருக்கும் கிளைமேட் எல்லாமேவும், அதிகமாக வெயில் எதுவுமே தெரியாது. குறவன் குறத்தி பாருங்கள், அந்த காலத்துலேயும் இப்படி நல்லா இருந்திருக்காங்க. கீழே ஒரு குழந்தையும் நிற்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்காக பசங்க உட்காந்துருக்காங்க. நான், எங்கள் மாமா, அண்ணன், அண்ணன் பொண்டாட்டி நாலு பேர் தான் வந்திருந்தோம். ஜீப்பில் தான் வந்தோம். பாருங்கள், அவங்கள பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது அந்த உருவத்தை பார்க்கும்போதேவும். அவங்க மூணு பேர் நின்று பேசியிருக்காங்க. சரி வீடியோ எடுக்கலாமேன்னு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அங்கங்கே பாருங்கள், எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. நல்லா ஜாலியாக பசங்கள்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காலேஜ் பசங்க ஃபோட்டோ ஷூட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இப்போ உள்ளே போகிறோம், வாங்க பார்க்கலாம். முன்னாடி ஐஸ் வண்டி எல்லாமே இருக்குது பாருங்கள். மாங்காய் எல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ட்ரன்ஸு உள்ளே போகலாம் வாங்க. பசங்க எல்லாருமே பார்த்துட்டு வெளியில் வராங்க பார்த்தீங்களா. இன்னொரு வழியுமே இருக்குது. அங்கிட்டு பின்னாடி நடந்து வரவங்க அங்கிட்டு பின்னாடியும் வந்தாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது, பார்க்க வேண்டிய இடமா இருக்குதுங்க. நானே அசந்து போயிட்டேன். பார்க்கு, குழந்தைகளுக்கு விளாடுறதுக்கு பார்க் இருக்குது பார்த்தீங்களா. நாங்களுமே வரும்போது கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு தான் வந்தோம் ஊஞ்சலில். பாருங்கள், எல்லோரும் நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பசங்க எல்லாருமேவும்.
இந்த கிளைமேட்டுக்கு ஐஸ் வாங்கி மாங்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்னா அப்படி இருக்கும் பாருங்கள். டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகிறோம் பாருங்கள். எங்கள் மாமா தான் டிக்கெட் வாங்கினாங்க. எவ்வளோன்னு தெரியல டிக்கெட்டு. பார்க்கில் நிறைய குழந்தைய விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். முன்னாடி சேரெல்லாம் போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, எங்கள் மாமா முன்னாடி போகிறாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். மாங்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. முன்னாடி பார்த்தீங்கன்னா இது மரம் டிசைன்லேயே இருக்குதுங்க. மர டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா கீழே ஆனை முகம், அந் ஆனை தும்பிக்கை, தும்பிக்கை மேலே கழுகு, உள்ளே படி இருக்குதுங்க. உள்ளே படியில் அப்படியே மேலே போனோம்னா மேலே நின்று அப்படியே ஃபுல்லாக பார்க்கலாம். அருமையாக இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் சுற்றி எப்படி இருக்குன்னு. பசங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்குறாங்க பாருங்கள், காலேஜ் பசங்க.
എന്താണ്?
ഞാൻ നിന്നോട് ആടുന്ന്
நில்ட்ட.
பாருங்க, கீழே யானை தும்பிக்கை, மேலே கழுகு. வாங்க நம்மளும் உள்ளே போகலாம். நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. படி இருக்குது பாருங்கள், படி வழியாக நம்ம மேலே போகலாம்.
போங்க போங்க.
பசங்க எல்லாருமே மேலே போய் பார்க்குறாங்க, நம்மளுமே போய் பார்க்கலாம். மரம் டிசைனு தாங்க, ஃபுல்லாக மரத்தினால் ஆன டிசைன் மாதிரி தான் இருக்குது.
என்ன பாருங்க மேலக்கா. ஏன் வீடியோ எடுத்துக்கிறியால மேலக்கு வந்து? என்ன என்ன
ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. நம்மளும் மேலே வந்துட்டோம் பாருங்கள், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலே நின்று ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சுற்றி அப்படியே பார்த்தோம். நீங்களே பாருங்கள், மேலேருந்து பார்க்கும்போது நல்லா வியூ நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கேவும் அருமையாக இருக்கும் பாருங்கள். குறவன் குறத்தி அம்மாவையும் ஐயாவும் பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. பார்க்கவே நானே அவ்வளோ ஆச்சரியப்பட்டேன், அசந்து போயிட்டேன் பாருங்கள் அவங்கள பார்க்கும்போது. பாருங்கள், மேலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பசங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக இருக்காங்க கீழே. குறவன் குறத்தி அந்த அம்மாவும் ஐயாவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நல்லா அருமையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மாமா யூன் ஜல்லி ஆயிட்டவானு
பாருங்கள், கூட்டம் வந்துக்கிட்டே தான், நேரம் ஆக ஆக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க பசங்க.
ஐ ஊன் ஜல்லி
நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே போகும்போதே அந்த பார்க்கில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்புனோம் வீட்டுக்கு.
ஏ ஊன் ஜல்லி ஆயிட்டவானு ஐ ஊன் ஜல்லி ஆயிட்டவானு
எல்லாமே பசங்களாக தாங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க, பொண்ணுங்க, இவங்க தான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பார்க்கில்.
ಏನ ಒತ್ತೀವ ಬರ್ಗೋದಾರೆ ಬಾಂಗ ಹಂಗೆ வந்துட்டு ஆயிட்டோம்.
பாருங்க, இப்போ பார்க்கில் கூட்டமே இல்லை. போய் ரிட்டர்ன் வரும்போது தான் விளாடுவாங்க. இப்போ நாங்கள் உள்ளே வந்து கொஞ்ச நேரம் விளாண்டோம். நான் ஊஞ்சலில் தூரி ஆடினேன் பாருங்கள், நல்லா இருந்துச்சு.
ஏ
இதில் கொஞ்ச நேரம் நடந்துட்டு அப்படியே தூரி ஆடினேன் பாருங்கள்.
ஏ ரெண்டு மேலே தாண்டனத்தாவ ಎತ್ತಿ ತಿನ್ನಿ ಎತ್ತಲ್ವ ನಂಗೆ ವೇಷ ಅಲ್ಲ வீடு எத்து திணியாது நங்கி வேஷம் நம்பர் ஓட மாதிரி வேஷம் ನಂಗೆ ಓಡೋ மாதிரி அசன்லாம்
நடக்கிறது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, ஏன்னா வலிக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு பாருங்க. அப்படியே அந்த கீழே நடக்கிற பார்த்தீங்களா, அது கிடு கிடுக்குன்னு அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டே இருந்துச்சு பாருங்கள்.
மேலே கண்ணு ஓட மேலே மேலே ஓடுத்தோம் ஓடுத்தோம் அங்கே ஐசாடி இழு
பசங்க பாருங்கள், நல்லா ஜாலியாக விளாட்றாங்க பாருங்கள்.
ಯಾತ್ರಿ ಆಸ್ವಾತವಾ
இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
செல்லுன்னு அடிக்க கேட்டீங்களே.
செல்ல
இது வீடியோ ஓடின்னு அந்த அந்த போசும் மாத்தம் அந்த அல்லே நெடி அந்த ரவுண்ட் ரவுண்ட் அதில் நெடி எக்கு நெடி
ಎಲ್ಲಿ ನೇಡ್ಯಾಕವಾ ಪೊರಂಡಂಕ ನಿಮ್ಮ ಇದು ವಿಡಿಯೋ ಒಂದು ನನ್ ನನ್ನ ಇರ್ತಂಡಂಕ
ನಂಗೆ ನಿನ್ನ ಸೆಲ್ಲು ಎಸ್ಸೇನ ಅದಂದಿಲ್ಲಟ
ನಿಮ್ಮ ನಮ್ಮ ಫೋನ್ನ.
ಫೋನ್ ಇಸ್ಕೊಂಡು ನಿನ್ನ ಸೆಲ್ಲು ನಂಗೆ ಎಸ್ಸೇನ ಅರ್ಧ.
ஏற்றிக்கொண்ட.